ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஹலாசனா எனப்படும், அதாவது கலப்பை போஸ், கலப்பை மாதிரியே செய்யப்படும் ஒரு yogasana pose பற்றி தான் உங்களுக்கு நான் செய்து காட்டப் போகின்றேன். என்றாலும் உங்களுக்கு ஏதாவது பெரிய நோய்கள் இருந்தால் கட்டாயம் டாக்டரின் அட்வைஸினை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஆசனத்தினை செய்ய முன்னர் நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால், உங்கள் இடுப்பினதும் உங்கள் இரண்டு கால்களினதும் பாரத்தை இரண்டு கைகளாலும் தாங்க வேண்டும். இவ்வாறு இங்கே காட்டப்படுவது மாதிரி. பின்னர் சற்று நேரத்தில் உங்கள் இரு கால்களையும் மெதுவாக உங்களது தலையினை நோக்கி, தலை பாகத்தை நோக்கி, முகம் இருக்கும் பகுதியை நோக்கி கொண்டு சென்று நீங்கள் கிரவுண்டினை டச் பண்ண வேண்டும். அதுவரை கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் ஒரேயடியாக இதனை செய்யக்கூடாது. நீங்கள் ஒரு பிகினர் என்றால் இதனை மெதுமெதுவாகத்தான் பயில வேண்டும். நீங்கள் பயின்றவுடன் நன்றாக ஃப்ளெக்சிபிள் பெற்றவுடன் நீங்கள் இதனை தொடர்ந்து செய்யலாம். ஒரு நாளைக்கு சுமார் 3 லிருந்து 6 தடவை சுமாராக செய்தால் போதுமானது என்று கூறுகின்றனர் ரிசர்ச் செய்பவர்கள். அது மாதிரி தான் ஒரு கிழமைக்கு 3 முறை ஆக குறைந்தது செய்தால் போதுமானது. மிகவும் குறுகிய நேரத்தில் இதனை பயிலலாம். என்றாலும் இது உண்மையில் இந்த ஆசனா உண்மையில் அதிகமாக இது செய்யப்படுவது எதற்காகவென்றால் பிபியினையும், அதாவது பிளட் ப்ரெஷரினையும், டயபெட்டிக்ஸ் என்ற நோயினையும் கண்ட்ரோலில் வைத்திருப்பதற்காக. ஆனால் உண்மையில் முதன் முதலாக நீங்கள் பிபியுடன் அல்லது டயபெட்டிக்ஸுடன் இருக்கும் ஒருவர் என்றால் முதன் முதலாக நீங்கள் இதனை செய்ய முன்னர் கட்டாயம் டாக்டரின் அட்வைஸினை பெற்றுக்கொள்ளுங்கள். இது மிகவும் முக்கியமாகும். இப்பொழுது நாம் பார்ப்போம் இதனால் எமக்கு கிடைக்கும் பெனிஃபிட்ஸ், நன்மைகள் என்ன என்று. முதலாவது, இது எமது பிளட் ஃப்ளோ எனப்படும் இரத்த ஓட்டத்தினை ரெகுலேட் பண்ணுகின்றது, சரியாக சீரமைக்கின்றது. அதனால்தான் பிளட் ப்ரெஷரும் மற்றும் டயபெட்டிக்ஸ் ஆகியவை என்ற நோயும் நீரிழிவு நோயும் கண்ட்ரோல் ஆகின்றது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அது மாதிரி தான் இது எமது தைராய்டு கிளாண்டினை அதிகமாக தூண்டி சரியாக அந்த தைராய்டு ஹோமோனினை எமது உடலில் பராமரிக்கவும் உதவுகின்றது. மேலும் எமது டைஜஸ்டிவ் சிஸ்டம் எனப்படும் சமிபாட்டு தொகுதியில் அந்த ஃபங்க்ஷன் சரியாக நடைபெறுவதற்கும் அதனால் சமிபாடு தொடர்பான கோளாறுகளில் இருந்து நாம் விடுபடுவதற்கும் இந்த ஹலாசனா எனப்படும் கலப்பை ஆசனம் எமக்கு உதவுகின்றது. மேலும் இந்த கலப்பை ஆசனத்தை தொடர்ந்தும் நாம் பயில்வதனால் எமக்கு கிடைக்கும் உளவியல் ரீதியான பல நன்மைகளும் உண்டு. அதில் ஒன்றுதான் ஸ்ட்ரெஸ் மற்றும் ஆங்ஸைட்டி ரிலீஃப் என்பார்கள். நிறைய பேருக்கு ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் என்பவை ஒளிந்து கொண்டுள்ளன. அதற்கும் இது ஒரு தீர்வாக அமையும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மற்றும் இது நன்றாக ஸ்லீப், அதாவது தூக்கத்தினை வரவழைக்கவும் உங்களுக்கு உதவுகின்றது. இவ்வாறு பல பெனிஃபிட்ஸ் இந்த ஆசனத்தில் இருந்த போதிலும் நீங்கள் ஒரு பிகினராக இருக்கும் போது இந்த ஆசனத்தை ஒரே அடியாக செய்யக்கூடாது. மெல்ல மெல்ல பயின்று, யாராவது ஒருவரை வைத்துக்கொண்டு அவரது துணையுடன் மெல்ல மெல்ல பயின்று, பின்னர் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகியவுடன் இதனை தனியாக செய்வது மிகவும் சிறந்தது. எனவே யோகா தொடர்பாக நிறைய வீடியோக்களை நாம் இந்த சேனலில் பதிவிடுகின்றோம். உங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருந்தால் எமக்கு ஒரு லைக் கொடுங்கள். எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.